Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருப்பீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் time வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோடய லைஃப்பையே மாற்றும்னா உங்கள் லைக் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, ஸோ ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணவே எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியவே இல்லை. பட் எனக்கு ப்ளவுஸ்லாம் தைக்கணும், எனக்கு தைக்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நானும் டைலர் தான், ஒரு 5 இயர்ஸாக வந்து நான் வந்து டைலரிங் கற்றுக்கிட்டு இருக்கேன். பட் வீட்டில் இருந்து தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்குது. எப்படி வந்து ஸ்டிச்சிங் வந்து சோம்பேறியே இல்லாமல் நம்ம வந்து கடகடன்னு தைக்கிறது அப்படின்றத எனக்கு வந்து சொல்லுங்கள், ஒரு சின்ன டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் 2-3 வீடியோவில் நிறைய இந்த மாதிரி எப்படி வேகமாக தைக்கிறது, அடுத்து சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றத நிறைய வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறதுல சந்தோஷப்படுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸு தைக்க போகிறோம். பட் நாளைக்கு வந்து ஒரு 2 ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே, பட் ஒரு நாளைக்கு எல்லோரும் சொல்கிறாங்க 10 ப்ளவுஸ் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே, ஸோ நம்மளால் முடிஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 5 ப்ளவுஸை வந்து கம்பல்சரி அழகாக ஃபினிஷிங்காக தைச்சிடலாம். அதுவே டிசைன் ப்ளவுஸாக இருந்தால் 3 இல்லது 4 ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ எவ்வளோ தான் வேகமாக தைச்சாலும் ஒரே அளவுள்ள ப்ளவுஸு இல்லை ஒரே கஸ்டமரோட ப்ளவுஸு அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 6லேருந்து 10 ப்ளவுஸ் வரையும் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லை வெவ்வேறுத்தவங்களோட ப்ளவுஸு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் லேட் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஒரு ஒரு அளவு மாறும் இல்லையா? அப்போ நம்ம அளவுகள் மாறும்போது நம்ம மாற்றி மாற்றி கட் பண்ணும்போது நம்மளுக்கு டைமிங் வந்து ரொம்பவே மாற்றம் ஏற்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 3 டேஸில் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு 2 டேஸ் பிஃபோரே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ப்ளவுஸ் எடுத்து நைட் டைமில் உங்களுக்கு நம்ம வந்து நிறைய வேலைகள் காலையிலேருந்து இருக்கலாம். பட் நைட் டைமில் ஒரு 1 ஹவர் நம்ம எடுத்தால் போதும். ஒரு மணி நேரத்தில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ப்ளவுஸ் வரைக்கும் நம்ம கட் பண்ணிடலாம். அதுவும் ஒரே அளவுள்ள ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ் மட்டும்தான் ஆகும். ஸோ நம்ம சீக்கிரமாக கட் பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மொதல் வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கில் எந்த அளவுக்கு வந்து நம்ம டைமிங்கை கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்லேயும் நம்ம டைமிங்கை கம்மி பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ நம்ம வந்து சாதாரண ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம், லைனிங் இல்லாமல் சாதாரண ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு யாரோடதெல்லாம் சாதாரண ப்ளவுஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு சாதா ப்ளவுஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கரெக்டாக ஆர்டராக எடுத்து வச்சுருங்க. இல்லை ஒரே அளவுள்ள ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஒருத்தவங்களோட ஒரு 3 ப்ளவுஸ் அப்படின்னா ஒரே டைம்லேயே போட்டு கட் பண்ணுறதுக்கு time save பண்ணுறதுக்கு எடுத்து வைங்க. அட் the same times என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கை கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு பீஸ் வேணும், இல்லை நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும், இதெல்லாம் அப்பப்போ கட் பண்ணிக்கிட்டே இல்லாமல் அட் அ time நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது, இப்போ நம்ம ஸ்டிச்சிங் மிஷினில் உட்காடுறோம் அப்படின்னும் போது அந்த டைமில் நம்ம ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கணும். ஸோ அந்த டைமில் போய்ட்டு எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி தைச்சிட்ருக்கணும்னு சொல்லிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் நைட் டைமில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வைக்கிறதுலே ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் எந்தெந்த கலர் வந்து கரெக்டாக சூட்டபுளாக நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கலரை மேட்சிங் மேட்சிங்காக நூலோட சேர்த்து எடுத்து வைக்கிறதுல இன்னமும் நம்மளுக்கு time saving ஆக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பைப்பிங் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு வந்து கலரிங் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் பைப்பிங்க்கு என்ன கலர் வைக்கலாம் அப்படின்றது தேடுறதுக்கே ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். ஸோ நான்லாம் அதை அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ சாரீ கொடுத்துருவாங்க, ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க, பட் சாரியோட நம்மளுக்கு இருக்கிற அந்த கலர் வந்து நம்ம வந்து பைப்பிங் வேணும்னு சொல்லிடுவாங்க. அப்படி நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு வந்து சாரியில் வந்து அந்த கலர் பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த வந்து நம்ம பைப்பிங்கில் வச்சு அட்டாச் பண்ணணும். ஸோ எப்படி பண்ணுறது? அப்போ அந்த கலரு நம்ம அந்த டைமில் தேட முடியாது. ஸோ நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் இல்லையா ப்ளவுஸு, அந்த டைமுக்கே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப்பிங் வைக்கிற பீஸை கூட நம்ம அந்த டைமில் எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு இன்னமும் time saving ஆகும். அதே மாதிரி ஒரு ஒரு டைமும் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஹூக் கட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியப்படாதீங்க. ஒரு 5 ப்ளவுஸ் தைச்ச உடனே ஒரு 1 hour time இல்லை 1.5 மணி நேரம் time எடுத்து ப்ளவுஸை ஹூக்கும் கட்டி எடுத்து வச்சிடலாம். இதிலும் நம்மளுக்கு time சேவ் ஆகும். நம்ம மொத்தமாக கட்டிட்டு ஒரு 10 ப்ளவுஸையும் நம்ம வந்து ஹூக்கும் கொக்கியும் காஜாவும் கொக்கியும் கட்டணும்னா நிச்சயமாக நம்ம வந்து வேறு யாருக்கிட்டையாவது கொடுத்து தான் நம்மளால் வந்து கட்டி வாங்க முடியும். அதுக்கு தனியாக நம்ம பே பண்ண மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மேக்ஸிமம் ஒரு 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஹூக்கும் காஜாவும் நம்ம கட்டி எடுத்து வச்சுட்டா நம்மளுக்கு அந்த சிரமம் தெரியாது. ஸோ நம்மளுக்கும் வந்து ஒரு மணி நேரம் நம்மளுக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகிற ஒரு டைமாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணும்போது இருக்கிற டைமிங்கை விட இந்த மாதிரி பிரேக் எடுத்து நம்ம வந்து டைமிங் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது இன்னமும் நம்ம ஃப்ரெஷ்ஷாகி ப்ளவுஸை வந்து நம்ம இன்னும் வேகமாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டைமிங் வந்து இருக்கும். இந்த டைமிங்குள்ளே இந்த ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு டைமிங்கை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸை நம்ம வந்து மேக் பண்ணலாம். நிறைய பேர் வந்து நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸும் தைச்சிட்டு அடுத்தது நார்மல் ப்ளவுஸும் அப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிசைன் வைக்கும்போது ப்ளவுஸில் நிறைய இடத்த நம்ம வந்து நிறைய டிசைன்ஸ் கொடுப்போம் ப்ளவுஸில். அந்த டிசைன் கொடுக்குறது நம்மளுக்கு தனியாக ஒரு டைமிங் வந்து தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் டைமிங் வந்து டிஃபர் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணலாம். அப்போ வந்து நம்மளுக்கு கண்டினியூட்டியாக நம்ம அடுத்த டிசைன் வந்து இதை விட அழகாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் தாட்டே வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் இதை நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னோடய ஓன் அனுபவத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த நாள் ஃபுல்லாக நார்மல்லே லைனிங் இருக்கு இல்லையா, லைனிங்கில் எந்த டிசைனும் இல்லாமல் ப்ளைனாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ப்ளவுஸை நான் வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணுவேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த டிசைன் ப்ளவுஸை நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ அடுத்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது அதுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலாக என்ன ஒரு டிசைன் வைக்கலாம் அப்படின்றது வந்து நம்மளுக்கே வந்து மைண்ட் தாட் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைச்சிட்டு அதை விட பெட்டராக தைக்கிறதுக்கு இன்னும் நம்மளுக்கு ஐடியாஸ் வந்து நிறையவே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து என்னோடய ஓனாகவே நான் வந்து அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ நம்ம வந்து கை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கையில் நிறைய பேருக்கு டிசைன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது கை டிசைன் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து மேக் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது அந்த கல் இருக்குது இல்லையா, அந்த நம்ம ஸ்டோனோ இல்லை வந்து வேறு ஏதாவது பீட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இடம் எந்த இடத்த வருதுன்னு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பீட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங் போடும்போது நம்மளுக்கு வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அந்த அளவுகளை மார்க் பண்ணி ஃபஸ்ட்டே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த பீட்ஸ்க்கான அந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து நீடிலில் வந்து பட்டு உடையாமல் நம்மளுக்கு வந்து இன்னும் time saving ஆக இருக்கும். ஸோ இதுவும் நான் ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் தான். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த பீட்ஸ் இருக்குது, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், ஸ்லீவ் ஃபுல்லாக நான் வந்து அளவில் கட் பண்ணிடுவேன். பட் ஆரி ஒர்க்கோ இல்லை வந்து நம்மளுக்கு வந்து டிசைன் வந்து பண்ணுறோம் அப்படி டிசைன் ப்ளவுஸாக இருக்குது இல்லை மிரர் ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது, அதே மாதிரினா நான் கையை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லைனிங்லாம் அட்டாச் பண்ணிவிடுவேன். பட் கைக்கு பிடித்தம் இருக்கு இல்லையா, அளவு இருக்குல்ல, கை சுற்றளவோட அளவு இருக்குது, அந்த அளவு பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த இடத்த ஜாயின் பண்ணும்போது நீடில் வந்து பட்டு நிறைய ஒரு சம்டைம்ஸ் வந்து நீடில் வந்து உடஞ்சிருக்கு. ஸோ அந்த டைமில் நான் நீடில் வந்து ஒரு சில டைமில் நான் நைட் டைமில் தைக்கும்போது எனக்கு வந்து நீடில் வந்து எடுத்து வைக்காமலே இருந்திருக்கேன். அப்போ வந்து எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக தைக்கும்போது நீடில் இல்லாமல் இருந்த அனுபவமும் இருந்திருக்கு. அப்போ தான் நான் ஒரு time நம்ம யோசிக்கும் போது நம்ம இதை மாதிரி மிரர் ஒர்க்கு இல்லை வந்து லேஸ் ஒர்க்கு இதை மாதிரிலாம் தைக்கும்போது அவங்களோட கை அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு அந்த நீடில் இருக்குது அந்த நீடில் படாத இருக்கிற இடத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை வந்து லேஸ் ஒர்க்கு, இல்லை மிரர் ஒர்க் அது மாதிரி இருந்ததுன்னா அதை நான் அழகாக உட்காந்து முதலே பிரிச்சுருவேன். ஸோ இது யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு சின்ன ஒரு time saving விஷயந்தான். இப்போ நம்ம ப்ளவுஸ் தைச்சிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷத்தில் இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணலாம். ஸோ அதுவே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா நம்ம பிரிச்சுட்டு அங்கே ஒரு கண்டிப்பாக நம்ம கையால் ஒரு தையல் போட்டால் மட்டும்தான் அந்த மணிலாம் வந்து பிரியாமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன் கேட்டேன்னா நம்ம ஆரி ஒர்க்கு தைக்கும்போது நம்ம மாட்டும் ஒரு ஊசியை விட்டு இறக்கி நம்ம மாட்டும் தைச்சிக்கிட்டே வருவோம். பட் நீடில் உடஞ்சிரும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த மணியில் வந்து நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு தையல் போடும்போது ஃபினிஷிங்காக இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸை ஃபினிஷிங்காக எப்படி பண்ணுறதுன்றதுல நம்மளுக்கு வந்து கற்றுக்க இந்தந்த சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த டைமில் போய்ட்டு நம்ம அந்த வேலைகளை பார்க்காம இப்படி நம்ம இந்த சின்ன சின்ன வேலைகளை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே time saving நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து பிகினர்ஸ், பழைய டைலர்கள் கூட சம்டைம்ஸ் வந்து நம்ம 10 வருஷம் 20 வருஷம் தைக்கிற டைலருங்க கூட அந்த மாதிரி டைமில் கை பிடித்தம் அல்லது வந்து நம்மளுக்கு வந்து பேக்கில் வந்து ப்ளவுஸ் வந்து பேக் ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து நீடில் உடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை நம்மளே ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ பிகினர்ஸுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நம்ம இந்த விஷயங்களை ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கும் வந்து அடுத்தடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம இந்த தப்புலாம் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது வந்து மைண்ட் தாட்டு வந்துடும். ஸோ அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட்டில் இம்பார்ட்டன்ட், அடுத்தது வந்து கொஞ்சம் ஒரு 2 டேஸ் லேட்டாக கொடுத்தா போதும், ஒரு 3 டேஸ் ஆஃப்டர் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சின்னதாக ஒரு நோட்டில் நோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இந்த ப்ளவுஸ் இப்போ தான் வேணும்னு சொல்கிறவங்கள ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம வந்து தச்சு வச்சிடலாம், தச்சு வச்சிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த 2 நாள் கழித்து கேட்குறவங்களுக்கு அடுத்த ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படி சம்டைம்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் எழுதி வச்சுக்குவேன். எழுதி வச்சுட்டு ஒரே கலர் நூல் போடுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் இன்றைக்கி முக்கியமாக வேணும்னா அந்த கலருக்கு ஈக்குவலாக அடுத்த ப்ளவுஸ் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை நான் கண்டினியூவாக தைக்கவே ஆரம்பிப்பேன். அப்பப்போ நூல் மாற்றிக்கிட்டு அப்பப்போ வந்து நூல் சுற்றிக்கிட்டு அந்த ஒரு டைமிங்கும் நான் வேஸ்ட் பண்ணவே விரும்பவே மாட்டேன். இதை வந்துயும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரே கலர் ஒரே கலரில் இருக்குது, ஒருத்தவங்க 2-3 பேர்து ஒரே கலரில் இருக்குது அப்படின்னா அந்த கலரை மேட்ச் பண்ணி கூட நான் அடுத்தடுத்த ப்ளவுஸை கண்டினியூவாக தைக்கிறதுக்கும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இது வந்து ஹூக்கு ஐபீஸ் காஜா கட்டுறோம் இல்லையா, அதுக்கும் வந்து எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ பாபினில் வந்து நம்ம நிறைய நூல் சுற்றிடுவோம். ஸோ அதை வந்து ஐ கட்டுறதுக்கோ இல்லை வந்து குக்கி கட்டுறதுக்கும் நம்மளுக்கு வந்து அந்த நூலை எடுத்து தைக்கும்போது ஒரே கலர் ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்னா நம்ம கடை கடைன்னு அடுத்தடுத்து எடுத்து நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் ஒரே கலராக இருக்கிறத கூட எடுத்து ட்ரை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் time வந்து பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் இது போல் சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுற வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்கள் கூட போடுறேன். ரொம்பவே நன்றி. Thank you. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.